அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் எந்த பகுதிக்கு சென்றாலும் அங்குள்ள மாணவ மாணவிகள் மிகுந்த அன்போடு நம்முடைய முதலமைச்சர் அவர்களை அப்பா அப்பா என்று உரிமையோடு அழைக்கின்றாங்க ஆகவே தந்தையாக இருந்து உங்களுக்கான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து செயல்படுத்துவார்கள் உங்கள் வீட்டில் ஒரு அண்ணனாக நானும் உங்களுக்கு என்றும் தொன்மை இருப்பேன் என்று கூறிக்கொண்டு இந்த பெருநகர சென்னை மாநகராட்சி சென்னை பெருநகர குடிநீர் வளங்கள் மற்றும் கழிவு நீரகரக்கு வாரியம் ஆகியவற்றின் சார்பாக ரூபாய் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி புதிய வாகனங்களை பயன்பாட்டிற்கு தொடங்கி வைப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் அது மட்டுமல்லாமல் சென்னை மாநகராட்சி பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகள் வழங்குவதிலும் கூடுதல் மகிழ்ச்சி அடைகின்றேன் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் சென்னை அடைந்துள்ள அந்த வளர்ச்சியை வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது சென்னை அந்த அளவிற்கு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து இருக்கிறது வளர்ச்சி அடைந்த சென்னையினுடைய வரலாற்றை கழக அரசினுடைய பங்களிப்பை தவிர்த்துவிட்டு நாம் எழுத முடியாது சென்னை மாநகராட்சி மீது முத்தமிழிகள் கலைஞரவர்களுக்கு எந்த அளவு பாசமும் நெருக்கிறது என்பதற்கு ஒரு சம்பவத்தை இங்கே நினைவுபடுத்த விரும்புகின்றேன் முத்தமிழக டாக்டர் கலைஞர் அவர்களிடம் பத்திரிக்கையாளர்கள் கேள்வி கேட்டார்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலேயே பெற்ற பரிசுகளில் எதை மிக பெருமையாக கருதி என்று என்பதுதான் கலைஞரவர்களிடம் கேட்ட கேள்வி அதற்கு கலைஞரவர்கள் சொன்ன பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல சென்னை மாநகராட்சி தேர்தலில் கழகம் எப்படியும் வெற்றி பெறும் என பேரறிஞர் அண்ணாவிடம் வாக்குறுதி அளித்து அந்த வெற்றியை பெற்று முதன் முதல்ல திமுக மேயர் பதவிக்கு வருவதற்கு பணியாற்றுவதற்காக சென்னை மெரினா கடற்கரை நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பிறகு அண்ணா அவர்கள் எனக்கு பாராட்டி ஒரு மோதிரம் அணிவிட்டார்கள் அந்த பரிசை இப்போது நினைப்பாலும் மகிழ்ச்சியில் எனக்கு கண்ணீர் வரும் அந்த கூட்டத்தில் அண்ணா என்னை பாராட்டி பேசியதை என் வாழ்நாள் முழுக்க நான் மறக்க மாட்டேன் என்று கலைஞர் அவர்கள் உணவுபூர்வமாக சொல்லியிருந்தார்கள் அந்த அளவுக்கு கலைஞர்களுடைய பொது சென்னை மாநகராட்சிக்கு என்று ஒரு தனி உடம் தனி உடம் உண்டு அதனால்தான் முத்தமிழி கலைஞர் அவர்கள் தனது ஆட்சி காலத்தில் சென்னையுடைய கட்டமைப்பை மேம்படுத்த ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தினார்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சென்னை மாநகராட்சியுடைய மேயராக பணியாற்றிய போதுதான் சிங்கார சென்னை திட்டத்தை செயல்படுத்தினார்கள் அதன் மூலம் சென்னை மாநகராட்சியை உலகெங்கும் உள்ள மாநகராட்சிகளுக்கு இணையாக வளர்த்திருத்தார்கள் இன்றைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு மேம்பாலங்கள் மெட்ரோ ரயில் திட்டம் போக்குவரத்து கட்டமைப்பு குடிநீர் திட்டங்கள் இது எல்லாமே நம்முடைய முதலமைச்சரவர்கள் சென்னை மேயராக இருந்தபோது செயல்படுத்தப்பட்டவை அன்றைக்கு மேயராக சென்னை எப்படியெல்லாம் வளர வேண்டும் என்று உழைத்தாரோ திட்டங்களை தந்தாரோ அதே உணர்வோடு தான் இன்றைக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சென்னையுடைய வளர்ச்சிக்கு தனியே கவனம் செலுத்தி வருகின்றார்கள் சென்னையுடைய வளர்ச்சி சீராக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த எண்ணத்தில் தான் இன்றைக்கு வடசென்னை வளர்ச்சி திட்டம் எனும் மகத்தான திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி இருக்கிறாங்க நம்முடைய திராவிட மாடல் அரசு திட்டங்களால தமிழ்நாடு எப்படி இந்திய ஒன்றியங்களிலே அத்தனை மாநிலங்களுக்கும் வழிகாட்டியாக இருக்கின்றதோ அதே போல இந்திய மாநகராட்சிகள் அனைத்திற்கும் நம்முடைய சென்னை மாநகராட்சி ஒரு முன்மாதிரி மாநகராட்சியாக எடுத்துக்காட்டல் மாநகராட்சியாக எக்ஸாம்பிளாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது அந்த வகையில் தான் சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ நமக்கு நாம திட்டங்கள் மூலமாக இன்றைக்கு மட்டும் சுமார் இரண்டாயிரம் கோடி அளவிற்கான திட்டங்களை இந்த விழாவின் மூலம் செயல்படுத்தி இருக்கின்றோம் பள்ளி கட்டிடங்கள் கிரவுண்ட்ஸ் பூங்காக்கள் கழிவுநீர் பாதைகள் குடிநீர் தேக்க தொட்டிகள் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கருணை அடைப்படை அடிப்படையில பணி நியமன ஆணைகள் இப்படி ஏராளமான திட்டங்களை இன்றைக்கு தந்திருக்கின்றோம் இங்கே நிறைய பள்ளி மாணவர்கள் வழங்கி வந்திருக்கிறீங்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாணவர்களுடைய கல்வி கல்விக்கு எப்படியெல்லாம் துணை நிற்க முடியும் அதற்கான திட்டங்களை இந்த நான்கு ஆண்டுகளில் தொடர்ச்சியாக செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க முதலமைச்சருடைய காலை உணவு திட்டமாக இருந்தாலும் சரி அரசு பள்ளிகளில் சேருகின்ற உயர்கல்வி சேர்கின்ற பெண் குழந்தைகளுக்கு புதுமை பெண் திட்டம் மூலம் மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையாக இருந்தாலும் சரி அதேபோல் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கின்ற தமிழ் திட்டமாக இருந்தாலும் சரி பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாணவர் செல்வங்கள் உங்களுக்காக செயல்படுத்தியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் நான் முதல் திட்டம் உயர்வுக்கு படி இல்லம் தேடு கல்வி வானதை மன்றம் கலை இலக்கிய போட்டிகள் இப்படி இந்தியாவிலே கல்விக்கென்று மாணவர்களுக்கு திட்டங்களை தருகின்ற ஒரே முதலமைச்சர் நம்முடைய திராவிட மாணவ முதலமைச்சர் அவர்கள் தான் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் எந்த பகுதிக்கு சென்றாலும் அங்குள்ள மாணவ மாணவிகள் மிகுந்த அன்போடு நம்முடைய முதலமைச்சர் அவர்களை அப்பா அப்பா என்று உரிமையோடு அழைக்கின்றாங்க அதை பற்றி நம்முடைய முதலமைச்சர்கள் கூட நேற்று முன்தினம் கூறியிருக்கிறாங்க தமிழ்நாட்டு மாணவர்கள் என்னை அப்பா அப்பா என்று சொல்ல சொல்ல எனக்கு இன்னும் பொறுப்பு அதிகமாக கூறிக்கொண்டே போகின்றது இன்னும் அவர்களுக்கு நான் நிறைய திட்டங்களை தர வேண்டும் என்ற உத்வேகம் உருவாகியுள்ளது என்று சொல்லியிருக்கிறான் தந்தையாக இருந்து உங்களுக்கான திட்டங்கள் நம்முடைய தொடர்ந்து செயல்படுத்துவார்கள் உங்கள் வீட்டிலுள்ள ஒரு அண்ணனாக நானும் உங்களுக்கு என்றும் தொன்மை எடுத்தேன் என்று கூறிக்கொண்டு இந்த விநியோக உங்கள் உங்களை எல்லாம் சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி என்பதையும் கூறிக்கொண்டு சென்னை மாநகராட்சியுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இன்னும் அதிகமான திட்டங்களை நம்முடைய அரசு தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டு இருப்பதில் என்பதை இந்த நேரத்தில் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையினுடைய அமைச்சர் அண்ணன் திரு கே நேர் அவர்களுக்கும் துறையினுடைய அதிகாரிகள் அலுவலர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடபெறுகின்றேன் நன்றி வணக்கம்